அதனால் புண்ணியம் செஞ்சிருக்கிய அகத்திய பெருமான்ட்டையும் ஒரு ஆசி வாங்கிக்கோங்க. ஒரு நாள் போனாலும் சரி, ஒரு மணி நேரம் போனாலும் சரி.
பறைசாற்று வாகனத்தில் எங்களை அனுப்பி வச்சதுக்கு அகத்திய பெருமானுக்கு மிக்க நன்றி. நன்றி சொல்லலாம்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் வேற இல்லை, நாங்கள் வேற இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒவ்வொரு ஆலயங்களும் போயிட்டு ஒவ்வொரு ஆலயங்களும் தரிசனம் கொடுத்து எங்களுக்கும் ஒரு சிறு தொண்டு கொடுத்ததுக்கு நானும் என் குடும்பத்தையும் எங்கள் பறைசாற்று வாகனத்தில் வந்த அடியார்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. நேற்று ரொம்ப அற்புதங்கள் நடந்துச்சு. அது ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஐயா. வண்டி ஓட்டினவர் எல்லாம் சொன்னாங்க ஏற்கனவே போனப்போ, நான் பக்கத்தில் உட்காந்து நான் உணர்ந்தேன். அவர் வண்டி ஓட்டலை, ஆனால் கண்டிப்பாக தெரியும். அந்த இரவில் வரும்போது கூட எனக்கு கூட கண்ணாக இருந்துச்சு. ஆனால் ஒரு துளி கூட கண்ணாயிரல. அவர் பாட்டு தன்னால் பேசிட்டு வர்றாரு. என்னால் நிறைய என்னால் உணர முடிஞ்சிச்சு. அது அது அவராக பண்ணல நல்லா தெரியும் எனக்கு. அகத்தீசாய நமக.
பெருமானே தெரியாதுங்காரு, எப்படி ஓட்டிட்டு வரான்னு எனக்கே தெரியலங்காரு.
இந்த எங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுக்காண்டி நீங்கள் முதல் நாள் நைட்டு போகாமல் மறுநாள் போச்சோன்னீங்கன்னு நேற்று காலையில் எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள்.
அவன்
ஏன்னா நாங்கள் போன ஆலயங்களும் அப்படி கிடைச்ச தரிசனமும் சரி, எல்லா விஷயமும் சரி. அந்த ஆலயங்களை பற்றி ஐயா தான் சொல்லுவேன், எனக்கு சொல்கிற அளவுக்கு தெரியல, அது ஐயா சொல்லுவார். ஆனால் வண்டி கண்டிப்பாக அவர் ஓட்டலையா, அது நான் உறுதியாக சொல்லுவேன் ஐயா. நீங்கள் தான் ஓட்டுனீங்கன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து சும்மா பொழுதுபோக்கு தூங்கிட்டார். என்னமோ அவர் வண்டி ஓட்டிட்டு வந்த மாதிரி. நீங்கள் தான் சொல்லணும் வேறு. அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் உள்ள மகிழ்வோடு அகமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்ற ஆன்மீக ஞான பயணம் அது சிவப்பயணம், சிவமகா நிகழ்வு பயணம். இறையோடு அமர்ந்து பயணிக்கின்ற அற்புதமான தர்மயுகமாக மாற்றக்கூடிய களிமாற்ற பயணம் அதை மேற்கொண்ட சீடர்களுக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அனுமதி வழங்கவில்லை. அகத்தியனை விரும்பி, அகத்தியனுடைய சபையை விரும்பி, சித்தனை விரும்பி சிவப்பணியை தாங்களாக தன்னுடைய நல்வினை பயனால் ஏற்றுக்கொண்ட நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் தன்னால் இயலும் என்று ஏற்றுக்கொண்டு வருகின்ற அற்புதமான நிலைக்கு அகத்தியன் உடனிருந்து பணியாற்றுகின்றோம் என்பதை அகத்தியன் ஆசியாக வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு அடி சபையிலிருந்து நல்நிலை ஞானத்தை நோக்கி எடுத்து வைக்கின்ற பொழுது இரண்டாவது அடி எடுத்து வைப்பது அகத்தியன் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் முதலில் சகடையில் அமர்ந்து இயக்க துவங்குவது நீராக இருப்பினும் இயக்கிக் கொண்டிருப்பது பிரபஞ்ச மகாசபை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்கின்ற பொழுது காணலாம், சகடை எங்கோ மிதப்பது போன்ற உணர்வு தெரியும்.
சாலையில் செல்வது போன்ற உணர்வு இருக்காது. என்ன செயல் செய்கின்றோம் என்று தன்னை அறியா அனிச்சை செயல்களை மீறி ஒரு அற்புதமான இறை செயல் உள்ளிருந்து ஆற்றிக் கொண்டிருக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
இது நிச்சயமாய் இறை சபை சீடர்களுக்கு ஒவ்வொரு பயணத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
நடக்கும் பொழுதும் வாகனத்தில் செல்கின்ற பொழுதும் இயக்குவது யாமில்லை, உடன் வருகின்ற ஆற்றல் தான். ஆற்றல் உடன் வருவதையும் கண்கூடாக காணலாம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை சீடர்களும் அதனை உணர்கின்றார்கள். மருத்துவ கூடம் சென்று அமர்கின்ற பொழுது மருத்துவனாக வருவதும் அகத்தியன் என்றும், அம்மருத்துவ பணிதனை ஆற்றுவதும் அகத்தியன் என்றும், அப்பணிகளுக்குள் இருக்கும் சூட்சமம் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து நிகழ்கின்றது என்கின்ற அற்புதமான நிலை சபையிலிருந்து பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு வாழும் குருவை அவன் சபையை உண்மையாக இறுக பற்றுகின்ற பொழுது அகத்தியன்தாம் அடிக்கடி உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே, சபை அவனை அரவணைத்துக் கொள்கின்றது என்று ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அரவணைக்கப்பட்ட அத்துணை சீடர்களும் பிரபஞ்ச மகா சபையினுடைய குழந்தைகள் என்று ஆசி வழங்கி, குழந்தைகள் பாதுகாப்பாக செல்வதற்கு தந்தையார் உடன் வருவோமா மாட்டோமா?
ஓம்
நிச்சயமாக இயக்குவது யாம், இயக்கிக் கொண்டிருப்பது பிரபஞ்சம், உள்ளுக்குள் இருந்து பணியாற்றுவது சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான இப்பணி தொடர, இப்பணி சிறக்க நல்ஞான நிலையோடு வளம் வந்து சிவசபையை நாடி வருகின்ற சீடர்களோடு ஒன்றாக பயணிக்கின்ற பொழுதும் பாதுகாவல் நிலையோடும் அற்புதமாக அவரவர்களுடைய உடல் நிலைக்கு ஏற்றவாறு உணவுகளை உட்கொண்டு, அவரவருடைய சரீர நிலைக்கு ஏற்றவாறு ஆங்காங்கு ஓய்வெடுத்து கொண்டும் அற்புதமாக தன்னுடைய சரீர நிலைக்கு நல் எத்தவித பங்கமும் வராத ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்கிய பொழுதும் இயல்பு நிலையிலும் அதனை கடைப்பிடித்து வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.